என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam. நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பெரிய பரந்தன் ஆறாம் வாய்க்காலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அறுதி உறுதி காணி, அதாவது வந்து யாழ்ப்பாண உறுதிகள் மாதிரி ஒரு நல்ல உறுதியை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் ஏக்கர் காணி வந்து இருக்குது. ஒரு வீட்டோட இருக்குது. 2 ரூம் கோல் கிச்சனோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு வந்து ஒரு பத்தி ஒன்று வைக்கிருக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு உயிர்வேலி வந்து அடைச்சிருக்கிறாங்க. இது ஒரு தற்காலிக வீடு ஒன்றும் இருக்குது இதில் சின்னதாக. அதே மாதிரி கரண்ட் வசதி இருக்குது, குழாய் கிணறு வசதி எல்லாம் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு தொட்டியெல்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதாவது ஏனையின் வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கரடிபோக்கு சந்தியில இருந்து நீங்கள் உருத்துறபுரம் போகின்ற பிரதான வீதியினூடாக போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆலமரம் ஒன்று வரும். அந்த ஆலமரத்துக்கு பக்கத்து வீதியால் ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்துடும். அதாவது கரடிபோக்கு சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவான ஒரு வீடு தான். 2 ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது. வெளியில் வந்து ஒரு பத்தி ஒன்றைக்கு இருக்கிறாங்க. இவ்வளோ தான் அந்த வீட்டினுடைய அமைப்புன்னு சொல்லி சொல்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து ஒரு உறுதி காணி, முக்கியமாக வந்து உறுதி காணி. அதாவது நீங்கள் அந்த காணி எழுதுனீங்கன்னு சொன்னால் உங்களோட பேருக்கு எழுதுனீங்கன்னா சரியாக ஒரு 20, 22 நாளில் உங்களோட பேருக்கு உடனடியாக உறுதி மாறி வரும். அந்தளவு யாழ்ப்பாண உறுதி மாதிரி ஒரு உறுதி காணியாக இருக்கிறதால இந்த காணியினுடைய பெருமதியும் கொஞ்சம் அதிகமாக தான் சொல்கிறாங்க. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 15 தென்னை மரங்கள் இருக்குது. காய்க்கக்கூடிய ஒரு 15 தென்னை மரங்களும் ஒரு 4-5 பெரிய காய்க்கக்கூடிய மாமரங்கள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் இருக்குது, வாழை மரங்கள் இருக்குது, செம்பருத்தி கன்றுகள் இருக்குது. காணி வந்து நல்ல நிழலோட நல்ல சோலையாக தான் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரியான தூரங்களில் வந்து டவுன் எல்லாம் வந்து பக்கத்துலாம் இருக்குது. கரடிபோக்கு சந்திக்கு வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களையும் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி எல்லாம் வந்து மிக மிக அருகாமையிலேயே தான் இருக்குது. இந்த காணியிலேருந்து கிளிநொச்சி இந்து கல்லூரியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது. ஆகவே எல்லாத்துக்கும் வசதிக்கு ஏற்ற மாதிரியான இடத்துல தான் காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து சொல்கிறாங்க 68 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இதில் நான் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து இந்த காணியை நேரடியாக போய் பார்வையிட்டு என்னுடைய பத்திரங்கள் எல்லாம் பார்வையிட்டு இந்த காணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இதில் என்னுடைய இதே நம்பருக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். டிக்டாக்கும் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.
தொடர்ச்சியாக என்னுடைய இணையதளத்தோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக காணிகள் நாங்கள் வந்து போட்டுக்கொண்டிருப்போம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.